السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. وما توفيقي إلا بالله، لا حول ولا قوة إلا بالله العلي العظيم. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே, அன்பார்ந்த சகோதரர்களே, இறை நம்பிக்கையாளர்களுடைய செயல்பாடுகளில் மிக முக்கியமான ஒன்று மற்றவர்களை நல்லது செய்ய வேண்டும் என்று தூண்ட வேண்டும், தீயது செய்யக்கூடாது என்று தடுக்க வேண்டும். இது மிக முக்கியமான பங்களிப்பாக இருக்கிறது. ஒரு ஒரு இறை நம்பிக்கையாளரின் கடமையாக இருக்கிறது. காரணம், இறைவன் குர்ஆனிலே சொன்னான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், நீங்கள் தான் மிகச்சிறந்த சமூகம். பிறகு இறைவன் கூறுகிறான், தஅமுரூன பில் மஅரூஃப் வ தன்ஹவுன அனில் முன்கர். ஏன் தெரியுமா நீங்கள் மிகச்சிறந்த சமுதாயம்? நீங்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று ஏவுகிறீர்கள், தீயது செய்யக்கூடாது என்று தடுக்கிறீர்கள். இப்படிப்பட்ட உயர்ந்த சிறந்த பணி உங்களிடம் இருப்பதால் நீங்கள் தான் மிகச்சிறந்த சமுதாயம் என்று இறைவன் குர்ஆனிலே புகழாரம் சூட்டுகிறான். நல்லதை மற்றவர்களுக்கு எடுத்து சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். அவ்வாறு செய்வது இறை நம்பிக்கையாளர்களுடைய பண்பாடு என்பதையும் இறைவன் குர்ஆனிலே கூறுகிறான். நல்லதை சொல்றது, தீயதை தடுக்கிறது, இது இறை நம்பிக்கையாளர்களின் பண்பு. ஆனால் முனாஃபிகங்களோ இதற்கு நேர் மாற்றமாக செய்வார்கள். அவர்கள் தீயதை ஏவுவார்கள், நல்லதை தடுப்பார்கள். இது முனாஃபிகீன்கள், நயவஞ்சகர்களுடைய பண்பு என்றும் இறைவன் சொல்லித் தருகிறான். மூமின்கள், முனாஃபிகீன்கள் ரெண்டு பேருக்கு வித்தியாசமே இதுதான். அல் மூமினூன வல் மூமினாத் பஅதுஹும் அவுலியா பஅல். இறை நம்பிக்கையாளர்களான ஆண்களும் பெண்களும் ஒருவர் மற்றவருக்கு துணையாக இருக்கிறார்கள். யௌமுரூன பில் மஅரூஃப் வ யன்ஹவுன அனில் முன்கர். அந்த இறை நம்பிக்கையாளர்கள் நல்லது செய்ய வேண்டும் என்று தூண்டுவார்கள், தீயது செய்யக்கூடாது என்று தடுப்பார்கள். இது இவர்களுடைய குணம் என்று இறைவன் சொல்கிறான். ஆனால் முனாஃபிகீன்களை பற்றி, நயவஞ்சர்களை பற்றி இறைவன் சொல்லுகின்ற போது, அல் முனாஃபிகூன் வல் முனாஃபிகாத் பஅதுஹும் மின் பஅது, நயவஞ்சகர்களான ஆண்களும் பெண்களும் அவர்களில் ஒருவர் மற்றவருக்கு துணையாக இருக்கிறார்கள். யஅமுரூன பில் முன்கர் வ யன்ஹவுன அனில் மஅரூஃப். ஆனால் இவர்களோ தீயதை செய்ய வேண்டும் என்று ஏவுகிறார்கள், நல்லதை செய்யக்கூடாது என்று தடுக்கிறார்கள். இப்படிப்பட்டவர்கள் தான் இந்த முனாஃபிகீன்கள். அப்ப முனாஃபிகீன்கள், மோமின்கள் ரெண்டு பேருக்கும் வித்தியாசத்தை அல்லாஹ் காமிச்சிட்டானா? அதனால தான் கல்வி கண் இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லி காட்டுறாங்க, யார் நல்லதை செய்ய வேண்டும் என்று தூண்டுவதிலிருந்தும் தீயதை செய்யக்கூடாது என்று தடுப்பதிலிருந்தும் விலகி கொள்கிறாரோ அவர் முஸ்லிம் சமூகத்திலிருந்து வெளியேறிவிட்டார் என்கிறார்கள். காரணம் என்ன? மூமின்களுடைய அடையாளம் இதை செய்வது என்று அல்லாஹ் சொல்லிட்டான். நீங்க செய்யலன்னா மூமின்கிற லிஸ்டுக்குள்ள இல்லைன்னு தானே அர்த்தம் என்று இமாம் கஸ்ஸாலி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். இமாம் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நல்லது செய்ய வேண்டும் என்று பிறரை நீ ஏவினால் உன் சகோதரனுக்கு நீ உதவி செய்து விட்டாய். அதே நேரத்திலே இன்னொன்றையும் நீ செய்கிறாய், அதாவது தீயதிலிருந்து அவர்களை நீ தடுக்கிறாய் என்றால் முனாஃபிகீன்களுடைய மூக்கை நீ உடைத்து விட்டாய் என்கிறார்கள் இமாம் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி. காரணம், இந்த காரியத்தை தானே முனாஃபிக்கள் செய்ய மாட்டாங்க, நேர் மாற்றமான செய்கிறாங்க. நீ நல்லதை செய்யணும்னு தூண்டி தீயதை செய்யக்கூடாது தடுத்துட்டா முனாஃபிக்களுக்கு மாற்றமான செயல் இது. முனாஃபிக்களுடைய மூக்கையை உடைத்து விட்டாய் இந்த செயலின் மூலம் என்கிறார்கள் சுஃபியானு சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். நாம் பிறருக்கு நல்லதை சொல்லிக்கொண்டே இருக்க வேண்டும். எப்படி வேண்டாலும் சொல்லலாமா? இன்னைக்கு சில பேர் நாங்கள் குர்ஆனை சொல்கிறோம், ஹதீஸை தான் சொல்கிறோம் என்று வாய்க்கு வந்தபடி வசைமாறி பொழிந்து கொண்டிருக்கிறது ஒரு கூட்டம். இப்படியா சொல்வது? இறைவன் குர்ஆன்ல சொல்றான், உதுஉ இலா சபீலி ரப்பிக பில் ஹிக்மதி வல் மௌஇஸத்தில் ஹஸனா. இறைவனுடைய மார்க்கத்தின் பக்கம் நீங்கள் அழையுங்கள், தத்துவத்தை கொண்டும் அழகான அறிவுரையை கொண்டும் என்று இறைவன் சொல்றான். ஒவ்வொன்றுக்கும் ஒரு ராஜதந்திரம் என்று இருக்கிறது, ஒரு நடைமுறை என்று இருக்கிறது, ஒரு முறை என்று இருக்கிறது. அதை கையாண்டு சொல்ல வேண்டும். சத்தியத்தை சொல்கிறோம் என்பதற்காக நாலு பேருக்கு மத்தியில் ஒரு ஆள் இன்சல்ட் பண்ணக்கூடாதுங்க. என்னங்க அவர் அவமானப்படுத்துங்க நாலு பேருக்கு முன்னாலன்னு கேட்டா உடனே அவர் சொல்லுவாரு, நான் உண்மையை தானே சொன்னேன். இப்படிதான் இப்படி வழிகெடுப்பான். நான் சத்தியத்தை தானே சொன்னேன், இல்லாத சொல்லிவிட்டேன் என்று இவர் தத்துவம் பேசிட்டு இருப்பாரு. இல் இருப்பதை சொல்வதாக இருந்தாலும் ஒரு முறையை கற்றுத் தருகிறது இஸ்லாம், அதை விடக்கூடாது. குர்ஆன் ஹதீஸ சொல்றோம் சொல்லி இறை நேசர்களையும் இமாம்களையும் குறைவுபடுத்தி குறைவுபடுத்தி அந்த இமாம்களை பின்பற்றுகின்ற நன்மக்களை எல்லாம் ஏளனமாக கிண்டல் செய்து பேசி பேசி பாவத்தை சுமந்த கூட்டம் நடமாடி கொண்டிருக்கிறது. கேட்டா நாங்க குர்ஆன் தானே சொன்னோம், அதே தானே சொன்னோம். சரி, அந்த குர்ஆன்ல தானேப்பா இருக்குது, இப்படி தானே சொல்லணும்ல. அதே விட்ட குர்ஆன் பின்பற்றும் முடிவுக்கு வந்துட்டா எப்படி சொல்ல வேண்டும் என்று அந்த குர்ஆன் சொல்லுகிறது அல்லவா, அதே விட்டீர்கள். சரி, இப்படித்தான் இப்லீஸு சிலரை ஏமாற்றுவதற்கு வலை விரிப்பான், அதிலே சிலர் விழுந்து விடுகிறார்கள் தெரியாதனமாக, பாவம். சரி, அடுத்ததாக நாம் நல்லதை சொல்ல வேண்டும் என்று இறைவன் இன்னொரு இடத்துல சொல்ல நம்முடைய கடமை என்று சொல்லி காட்டுகிறான். வல்தக்கும் மின்கும் உம்மத் யதுஊன இலல் கைரி வயௌமுரூன பில் மஅரூஃப் வயன்ஹவுன அனில் முன்கர். இந்த சமூகத்திலே ஒரு கூட்டம் இருந்து கொண்டே இருக்க வேண்டும். நல்லதை சொல்வது, தீயதை தடுப்பது, இதை நிறைவேற்றுகிற ஒரு கூட்டம் இந்த சமுதாயத்தில் இருந்துகிட்டே இருக்கணும் என்று அல்லாஹ் கட்டளை போடுகிறான். அந்த சமூகம் தான் இன்னைக்கு உலமா பெருமக்கள். இன்னைக்கு உலமா பெருமக்கள் இன்னைக்கு உங்களுக்கு சொல்றாங்களே, அவங்க மட்டும் இல்லைன்னு வச்சுக்கிறோங்க. கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. ஒரு பத்து வருஷம் இருபது இருபது வருஷத்துக்கு உலமா பெருமக்கள் குர்ஆனை சொல்லலை, ஹதீஸை சொல்லலை, கற்பனை பண்ணுங்க, என்ன ஆகும் இந்த சமுதாயம்? விழி விழின்னு விழிச்சுக்கிட்டு இருக்கேன், என்ன செய்யறதுன்னு தெரியாம. ஆனா இந்த உலமாக்களுடைய பணியை சில பேர் சுமந்து கொள்ளாமல் அதை சகித்து கொள்ள விரும்பாமல் இருந்துகிட்டு இருக்கிறாங்க. உலமாக்களுடைய பணி இந்த பணி அல்லாஹ் சொன்னது இன்னைக்கு செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. தொழுகை சொல்றாங்க, நோன்பு சட்டம் திட்டம் இதுதான், ஜக்காத்து சட்டங்கள் இதுதான் சொல்லிக்கிட்டு இருக்காங்கல்ல. அது மட்டும் இல்லைன்னா உங்களுக்கு என்னங்க தெரியும்? திருமண சட்டங்கள், வியாபார சட்டங்கள் அவங்க தான் சொல்றாங்க. அதனால்தான் இந்த சமூகம் இஸ்லாத்திலே இன்றைக்கும் நிலைத்திருக்கிறது. மக்தப மதரசாவை போய் பாருங்கள், அங்கிருந்து தான் ஒது செய்வது எப்படி, குளிப்பது எப்படி, நோன்பு வைப்பது எப்படி, தொழுவது எப்படி அங்கே கற்றுத்தரப்படுகிறது. குர்ஆன் ஓதுவது அங்கே கற்றுத்தரப்படுகிறது. இதை யார் செய்கிறார்கள்? உலமா பெருமக்கள் தான் செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அந்த உலமா பெருமக்களுடைய சேவையில் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அல்லாஹ் சொல்றான்ல, ஒரு சமூகம் இருந்துகிட்டே இருக்கணும், அதுதான் உலமா பெருமக்கள் சமூகம். ஆனா இன்னைக்கு ஒரு கூட்டம் என்ன சொல்லிக்கிட்டு இருக்கு? நாங்க தான் நல்லதை ஏவுறோம், நாங்க தான் தீயதை தடுக்கிறோம், நாங்க தான் இந்த சமுதாயம் சொல்லி ஒரு கூட்டம் ஒவ்வொரு ஊருக்கும் போய்கிட்டே இருக்குது இல்லை, அந்த கூட்டம் சொல்லிக்கிட்டு இருக்கு. ஏங்க, நீங்க எல்லாம் பாமரர்கள் இல்லைங்க, நீங்க எப்படி நல்லது சொல்லுவீங்க தீயதை தடுப்பீங்க உங்களுக்கு தெரியுமா? மார்க்கத்தை சொல்றதுன்னு சொன்னா ஷிருக்கு தௌஹீது, எது ஷிருக்கு எது தௌஹீது, இது போதிக்க மாட்டோம் அல்லவா? மார்க்கத்தில் எது கூடும் கூடாது, இது ஹலால் இது ஹராம், இதை போதிக்கணுமா இல்லையா? மார்க்கத்தில் இது கட்டாயம், இது சுன்னத், இது மக்ரூஹ் வெறுக்கத்தக்கது, இது முபாஹ் ஆகுமானது சொல்லணும் அல்லவா? இதெல்லாம் யார் செய்வாங்க? உலமா பெருமக்கள் தாங்க சொல்லுவாங்க. அவங்க தான் ஏழு வருஷம் மதரசாவில் கஷ்டப்பட்டு ஓதிட்டு வந்திருக்கிறாங்க, அவங்க தான் சொல்லுவாங்க. நீங்க வியாபாரம் செஞ்சுட்டு இருக்கீங்க, விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, மூணு நாளைக்கு நாற்பது நாளைக்கு போறீங்க, நீங்க தெ-, உள்ளூர்ல இருக்கக்கூடிய ஆளுங்கள்ட்ட மார்க்கத்தை தெரியலாம், மார்க்கத்தை சொல்றதுக்கு போறங்கிறீங்க, உங்களுக்கு தெரியாத ஹலால் ஹராம் தெரியுமா? தொழுகையினுடைய ஃபர்து எத்தனைன்னு தெரியுமா? அப்பதான் நீங்க தொழுகை பத்தி சொல்ல முடியும். எப்போ போனால் சஜிதா செய்யணும் தொழுகையில, அது தெரியுமா உங்களுக்கு? மார்க்கம் சொல்ல போறோங்கிறீங்க, அல்லாஹ் சொன்னால நல்லது ஏவுகிற கூட்டம் நாங்க தாங்கிறீங்க. எப்போ தொழுகையில சஜிதா செய்யணுங்கிறது தெரியாது. சஜிதாண்டா சாதாரணமாக ஒரு ரக்காத்துல செய்கிற சஜிதா நான் சொல்லலை, சஜிதா சவுண்டு இருக்குதுல்ல, அத்தையாத்துக்கு சலாம் கொடுக்கறதுக்கு முன்னால் சஜிதா சவு செய்வோம்ல, அதுக்கு ச-, சட்டம் என்னென்ன காரணத்துக்காக சஜிதா சவு செய்யணும் அது தெரியுமா? உள்ளூரில் இருக்கக்கூடிய ஆளுங்கள்ட்ட அதை படிச்சுக்கிறோங்க, வெளியூருக்கு போய் காலம் பணத்தை எல்லாம் வேஸ்ட் ஆக்காம. அதனால அந்த, அந்த கூட்டம் நாங்கள் தான் அப்படின்னு சொல்றதை பாமர்கள் விட வேண்டும். இது உலமா பெருமக்களுக்காக சொல்லப்பட்டது அப்படிங்கிறது தான். சரி, இந்த நல்லதை சொல்வது அப்படிங்கிறது ஏன் அவசியம் அப்படின்னு கேட்டால், ஒரு வீட்டில் ஒரு குடும்பத்தில் இருக்கக்கூடிய யாராவது ஒரு ஆளுக்கு நோய் ஏற்பட்டுச்சு, அல்ல நம்முடைய நண்பர்கள் யாராவது ஒரு ஆளுக்கு நோய் ஏற்பட்டுச்சு, அல்ல நம்ம ஊர் மஹல்லா தெருவில் இருக்கோம் யாராவது ஒரு ஆள் நோய் ஏற்பட்டு போச்சு. இப்போ நம்ம என்ன சொல்லுவோம் அவங்களுக்கு? இந்த வியாதியா இந்த மருந்தை சாப்பிடுங்க சரியாயிரும், இன்னும் கூட சாப்பிடாதீங்க, இல்லைன்னு இருக்கிற வியாதி அதிகமாகிரும், புண்ணு சீக்கிரம் ஆறாது அப்படிலாம் சொல்லுவோம் அல்லவா? எதை சாப்பிடணும் எதை சாப்பிடக்கூடாது சொல்லுவோமா இல்லையா? நம்ம வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏங்க உடல் நோய் அகல வேண்டும் என்பதால் நாம் மற்றவர்களுக்கு நல்லதை சொல்லுகிறோம், இது இது உண்ணு என்று, தீயதிலிருந்து தடுக்கிறோம், இதை இதை சாப்பிடாதே என்று. உடல் நோய்க்கு இவ்வளவு பெரிய அக்கறை எடுக்கிற நாம் உள்ள நோய்க்கு ஏன் நாம் அக்கறை எடுக்கவில்லை? ஒருத்தன் பாவம் செய்யறான்னா அவன் உள்ளம் பாவத்திலே சிக்கி கிடக்கிறது அல்லவா? அவன் உள்ளம் நோயிலே வாடிக்கொண்டிருக்கிறது அல்லவா? உடல் நோய்க்கு கவனம் செலுத்துறோம், உள்ள நோய்க்கு இதுக்கும் கவனம் செலுத்த வேண்டும். ஏன்னா இதுலேயும் பல முறைகள் இருக்குது. நல்லதை சொல்றது, தீய தடுக்கிறதும் முறை இருக்குது. எல்லா இடத்துலையும் எல்லாம் பொருந்தாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மன் ரஆ மின்கும் முன்கரன் ஃபல்யுகையிர்ஹு பியதிஹி. விலக்கப்பட்ட ஒரு காரியத்தை, தடுக்கப்பட்ட ஒரு காரியத்தை நீங்க பார்த்தா நீங்கள் கையினால் தடுங்கள். ஃபமல்லம் யஸ்ததி, அது முடியலையா, ஃபபி லிசானிஹி, நாவினால் தடுங்கள். அதுக்கும் முடியலைங்க, நாக்கில் சொன்னாலும் அழிச்சு போடுவாங்க அப்படின்னு இருக்குன்னு வச்சுக்கிறோங்க. ஃபமல்லம் யஸ்ததி ஃபபி கல்பிஹி, உள்ளத்தால் வெறுத்து ஒதுங்கிறங்க. லாலிக அல்லாஃபுல் ஈமான், ஈமானின் மிக தாழ்ந்த பகுதி அதுதாங்கிறாங்க. ஏன் என்ன வந்தாலும் பரவாயில்ல, நான் சுமந்து கொள்றேன், அடித்தா அடிக்கட்டும், நான் சொல்லத்தான் செய்வேன் அப்படின்னு இருக்கிறது இருக்கு. ஏன் போய் வம்பளை மாட்டி இருப்பானோ, அவங்கள்ட்ட ஏன் வாய் கொடுத்துட்டு இருப்பானோ அப்படின்னு சொல்லி ஒதுங்குறோம் பாருங்க. அதுவும் ஈமான் தான். ஈமான்ல தாழ்ந்த பகுதி. உரத்து சொல்வேன் என்று ஒரு முன் வந்தால் ஈமானில் உயர்ந்த பகுதி. ஏன் மார்க்கத்திற்காக எதையும் நான் சந்திப்பேன்கிற முடிவுக்கு வரான் அவன். அதனால சரி, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இங்கு மூன்று முறை சொல்லித் தருகிறார். எல்லா இடங்களிலும் கையை நாம் உபயோகிக்க முடியாது. நம்முடைய அதிகாரத்துக்கு கீழே இருப்பவர்களுக்கு வேண்டுமானால் நாம் கையை உபயோகிக்கலாம். மகன் தப்பு பண்றான், அடிச்சு கூட திருத்தலாம், அந்த வயசுல இருந்தா பவர் இருக்கு. அது அரசாங்கம் இருக்குது, தண்டனை கொடுத்து பிரஜைகளை தடுக்கலாம், தவறு தடுக்கலாம், தண்டனை கொடுக்கலாம், பவர் இருக்குது. அதே நேரத்தில் நம்மளை போன்றவர்களுக்கு அதிகாரத்தை கையில் எடுக்க முடியாது. யாரும் இப்போ தப்பு பண்ணாங்கன்னா போய் அடிச்சிட முடியாது. அப்புறம் கவர்மெண்ட்டு நம்மளை பிடிச்சிக்கிறோம், போலீஸ் நம்ம பிடிச்சிக்கிறோம். என்னதான் அவன் தப்பு பண்ணாலும் ஒன்னே யாரே அடிக்க சொன்னது, அவன் தப்பு பண்ணால் எங்கள்கிட்ட வந்து சொல்லி நீ அடித்த, அப்போ உனக்கு தான் தண்டனை. அதனால் கையை எல்லாத்தையும் நீட்ட முடியாது. ஆனால் நாவினால் சொல்லலாம். அது நம்ம மார்க்க இந்த நாட்டிலும் உண்டு. ஏன் நாவினால் சொல்வதற்கு உரிமை இருக்கிறது அல்லவா அரசியல் சாசனத்தில்?
யார் என்ன வேணாலும் கொடுக்கலாம், மற்றவர்கள் உள்ளத்தை புண்படுத்தாதவாறு சொல்லணும். புண்படுத்திட்டா அதுவும் அரசியல் சாசன சட்டத்துக்கு விரோதமாயிரும், அதற்கும் மான நஷ்ட வழக்கெல்லாம் போடுவாங்க, அப்புறம் நம்ம அபராதம் கட்டக்கூடிய சூழ்நிலையெல்லாம் வந்துடும். அதனால் முறையாக சொல்லலாம், அதற்கு உரிமை இருக்கிறது. நாவிலும் சொல்ல முடியவில்லை ஆனால் நீங்கள் மனதால் வெறுத்து ஒதுங்குங்கள் என்றார்கள் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். யாரோ தப்பு பண்ணிட்டாங்க, நமக்கு என்னங்க, நம்ம வரைக்கும் நான் சரியாக தானே இருக்கிறோம் என்று நினைத்து மட்டும் நீங்கள் இருந்து விடாதீர்கள். குற்றங்கள் பெருகிவிட்டால் இந்த சமூகத்திலே அதனால் இறங்குகின்ற தண்டனை குற்றங்கள் செய்பவர்களுக்கு மட்டுமல்ல உங்களுக்கும் சேர்த்துத்தான் என்பதை நினைந்து கொள்ளுங்கள். அவன் தான் தப்பு பண்ணா நமக்கு என்ன தண்டனை வந்தால் உங்களுக்கும் சேர்த்து தான். இதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு உதாரணத்தின் மூலம் நமக்கு கற்றுத் தருகிறார்கள். கப்பல்ல பயணம், கீழ்த்தட்டு மேல்தட்டு. இது எல்லாருக்கும் பிரபல்யமான உதாரணம் தான். ஏன்னா முன்னாடிலாம் படிப்பாங்க புஸ்தகம் வச்சுக்கிட்டு, அதுல எல்லாம் இது வரும், இது பிரபலம் எல்லாருக்கும் தெரியும். கீழ்த்தட்டு மேல்தட்டு. கீழ்த்தட்டிலே இருப்பவர்கள் அவர்களுக்கு தண்ணீர் தேவையானால் மேல்தட்டுக்கு தான் போகணும். கீழ்த்தட்டு உள்ளவங்க யோசிக்கிறாங்க, நமக்கு தண்ணி தேவைன்னா ஒவ்வொரு தடவையும் மேலே போக வேண்டியதாக இருக்குது, மேல்தட்டில் மக்கள் இருக்கிறாங்க, ஆனால் அங்கே தான் தண்ணி இருக்குது, இவங்க அங்கே போகணும். சரி, சும்மா சும்மா மேல்தட்டில் இருக்கக்கூடியவர்களுக்கு நம்ம இடைஞ்சல் கொடுக்குறோமே, சிரமம் கொடுக்குறோமே, ஏன் அப்படி கொடுக்கணும்? நமக்கு கீழே தான் தண்ணி இருக்குதுல்ல, கப்பல் வந்து தண்ணிக்கு மேலே தானே இருக்கும், பேசாமல் ஓட்டை போடுவோம் தண்ணி கிடைச்சிரும், ஏன் நம்ம அவங்களுக்கு போய் சிரமம் கொடுக்கணும் என்று அவர்கள் ஓட்டை போடுகிறார்கள். இதை பார்க்கிறார்கள் மேல்தட்டிலே இருக்கின்ற மக்கள், நமக்கென்ன அவங்களுக்கு தான் ஓட்டை போடுறாங்க என்று அவர்கள் சும்மா இருந்து விட்டால் இந்த கப்பலுக்குள்ளே தண்ணீர் வந்து கீழ்த்தட்டிலே இருப்பவர்களும் அழிந்து விடுவார்கள், மேல்தட்டிலே இருக்கிற நாமும் மூழ்கி போய்விடுவோம். நினைச்சுக்கிட்டு உடனே வந்து தடுக்கணும். இல்லை நமக்கென்ன அப்படின்னு சும்மா இருந்துட்டா அது அவங்கள மட்டும் பாதிக்காது, மேல் உள்ளவங்களையும் சேர்த்து தான் பாதிக்கும். கப்பலே மூழ்கிரும்ல. ஆனால் அவங்க தடுத்துட்டா கீழ் உள்ள மக்களையும் பாதுகாத்து விட்டார்கள், தங்களையும் பாதுகாத்து கொண்டு விட்டார்கள். அதனால் யார் என்ன செஞ்சால் நமக்கு என்ன மட்டும் இருந்துடாதீங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட கேட்கப்படுது, தண்டனை இறங்கும் ஒரு சமூகத்திற்கு அந்த சமூகத்திலே நல்லவர்கள் இருந்தாலுமா, வஃபீஹிம் அஸ்ஸாலிஹூன், நல்லோர்களும் இருக்கிறார்கள், தீயவர்களும் இருக்கிறார்கள். இந்த சமூகத்திற்கும் தண்டனை இறங்குமா? இறங்கும். இதா கபூரல் ஹபூஸ், அத்தகைய குற்றமும் பாவமும் நிறைந்து விட்டால், மிகைத்து விட்டால் இறங்கும். அதனால தானே சொல்லுவாங்கல்ல தமிழ்ல, நல்லோர்க்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் அப்படிம்பாங்க. அந்த மாதிரி தான் இன்னொன்று இருக்குது, பொல்லார்க்கு இறங்கும் தண்டனை எல்லோருக்கும்.
ஏன் ஏன் தடுக்காம இருந்தீங்க? தடுக்கலையில அப்ப அவங்களுக்கு இறங்க தண்டனை உங்களுக்கு சேர்த்து தான். நீங்கள் நல்லவராக இருப்பீங்க, மறுமையில் உங்களுக்கு அதுக்குண்டான கூலி கிடைக்கும். நீங்கள் நல்லவராக இருந்ததுனால, இந்த உலகத்தில் நீங்கள் தடுக்காமல் இருந்ததுனால அவங்களுக்கு ஒரு தண்டனை வேதனை இறங்குனா அது உங்களுக்கு சேர்த்து தான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டினாங்க. இப்போ நல்லதை சொல்கிறோம் மக்களுக்கு. இந்த நேரத்தில் சொல்லக்கூடியவர் நூற்றுக்கு நூறு நல்லவராக இருக்கணுமா அப்படி எதிர்பார்க்குறாங்களே மக்கள். இவர் சொல்கிறாரு, அவரே அப்படி இருக்கிறாரு அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. இவர் தனக்கு ஆயிரம் குறைகள் வச்சுட்டு பிறரை திருத்த போறாராம் அப்படின்னு சொல்பவர்களும் இருக்கிறாங்க. சரி, ஒருவர் தான் நூற்றுக்கு நூறு விழுக்காடு திருந்திய பிறகுதான் பிறருக்கு சொல்ல வேண்டும் என்ற முடிவுக்கு வந்துவிட்டால் இந்த உலகத்தில் யாரும் யாருக்கும் எதையும் சொல்ல முடியாது. நூற்றுக்கு நூறு நல்லவங்க யாருங்க? ஒரு ஆளை காமிங்க, முடியாது. இப்ப அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, லிம தகூலூன் மா லா தஃஅலூன், நீங்கள் செய்யாததை ஏன் பிறருக்கு கூறுகிறீர்கள் என்று அல்லாஹ் சொல்றானே, அதுக்கு என்ன விளக்கம்? இமாம்கள் சொல்வார்கள், இது உபதேசத்துக்காக சொல்லப்பட்டதல்லப்பா, நீ கொடுத்த வாக்குறுதிக்கு மாற்றமாக நடக்கும்போது அதுக்காக உள்ள வாசனை இது. ஒரு ஆள் கேட்பார், ஆ உனக்கு செஞ்சு தரேனே நாளைக்கு, அவர் இன்னொரு நாளை பொறுத்து செஞ்சு தரேன், சொல்றதே இல்லை, செய்கிறது இல்லை, சொல்லிடுறாரு, செய்கிறது இல்லை. அப்போ தான் அல்லாஹ் கேட்குறான், நீ தான் செய்யலை இல்லை, ஏன் சொல்லிட்டு இருக்க? அதை உனக்கு செஞ்சு தர்றேன், ஏன் உனக்கு நான் பணம் தர்றேன், ஏன் அடுத்தவனை ஏமாத்திட்டு இருக்க? கொடுத்த வாக்குறுதி நீ ஏன்பா மாறு செய்கிற என்பதற்குத்தான் இறைவன் இங்கே கூறுகிறான், லிம தகூலூன மாலா தஃஅலூன், உங்களால் செய்ய முடியாததையெல்லாம் செய்கிறேன் என்று ஏன் கூறுகிறீர்கள்? அதுதான் அங்கே நீ செய்யாமல் இருந்துக்கிட்டு மற்றவங்களை ஏன் சொல்கிறேன்னு அர்த்தம் அல்ல. இது செய்யாமல் இருக்கிறது இப்போ ஒரு ஆள் தொழுவலை, அடுத்த ஆள் தொழுகுப்பாங்கிறாரு, நீனே தொழுவலையே ஏன் என்று சொல்கிறேன்னு கேட்கக்கூடாது. அவர் தொழாமல் இருக்க குற்றம் தான், ஆனால் தொழுன்னு சொன்னது நல்ல காரியம் தானே. தொழுன்னு சொல்கிறாரு, நல்லா செஞ்சாரா இல்லையா? நல்லா தான் செஞ்சார். அவர் தொழுவலை, அது பாவம் தான், அது இல்லைன்னு யார் சொன்னது? ஆனால் அவர் தொழுவலைங்கிறதுனால யாரை பார்த்து நீ தொழுன்னு சொல்லக்கூடாது, அப்படி நம்ம சொல்லக்கூடாது. இறைவன் இங்கே நீ வாக்குறுதியை ஏன் வழங்குகிறாய், உன்னால் செய்ய முடியாததையெல்லாம் அப்படிங்கிற கருத்து. இன்னொரு வசனமும் இருக்குது, அதையும் சில பேர் கொண்டு வருவாங்க. என்னென்னா, அத்தமுரூன அன்னாஸ பில் பிர் வ தன்சவுன அன்ஃபுஸக்கும், மற்றவர்களை நல்லது செய்ய வேண்டும் என்று ஏவுகிறீர்களா, நீங்கள் உங்களை மறந்த நிலையில், நீங்களே செய்யலை மறந்துட்டீங்க, மற்றவங்களை செய்யணும்னு ஏவுறீங்களா என்று இறைவன் கேட்கிறான். இப்போ அதனால் ஒரு நல்லது செய்யலைன்னு சொன்னால் பிறகு சொல்லக்கூடாதுன்னு தானே தெரியுது இந்த வசனத்திலம்பாங்க. அப்படி இல்லை, ஏன் அப்படி புரட்டி போடுறீங்க? வேறு விதமாக புரட்டி போடுங்க. ஏன்பா உன்னை மறந்துட்டு மற்றவங்களுக்கு ஏன் சொல்கிற அப்படின்றது என்ன தெரியுமா அர்த்தம்? மற்றவங்களுக்கு சொல்லிவிட்டு உன்னை ஏன் மறந்துட்டேன்னு அர்த்தம்.
இவன் தொழுவலை, தொழுமாறு சொல்றாரு, நீனே தொழுவலை, ஏன் அடுத்தவங்களை தொழுமாறு சொல்ற அப்படின்னு அர்த்தம் அல்ல. மற்றவங்களை தொழுன்னு சொல்றியல்ல, உன்னையா மறந்துட்ட, நீனும் தொழு அப்படின்னு அர்த்தம். அப்படி அந்த கருத்தை மாற்றி அமைக்கணும். இல்லாட்டி யாரும் யாருக்கும் உதவும் சொல்ல முடியாதுங்க. இன்னொன்று, நாம் செய்யாவிட்டாலும் கூட பிறருக்கு சொன்னோன்னு வைங்க, ஒரு வகையில் நமக்கு அது பலன் அளிக்கும். எப்படி பலன் அளிக்கும்? ஒரு ஆள் சோப்பு போடுறாரு துணிக்கு, நோக்கம் என்ன? அந்த துணியை சுத்தமாக்கணுங்கிறது தான் சோப்பு போடுறாரு. ஆனால் இவருடைய கையும் இயற்கையாகவே சுத்தமாகிவிடும். இவருடைய நோக்கம் தன்னுடைய கையை சுத்தப்படுத்துவது என்பதல்ல, உடையை சுத்தப்படுத்துவது தான். ஆனால் சோப்பை கொண்டு இவர் உபயோகித்ததால் இவருடைய கையும் இயற்கையாகவே சுத்தமாகி விடுகிறது. நீ பிறரை நல்லது செய்ய வேண்டும் ஏவினால் ஆட்டோமேட்டிக்காக நீனும் நல்லது செய்ய ஆரம்பிச்சிருவ. அந்த ஒரு பாக்கியம் உனக்கு கிடைச்சிரும். சரி, இப்படி மற்றவர்களுக்கு சொல்லணும் நல்லா தான் இருக்கணுங்கிறத. ஒரு பையன் கிணத்துல உள்ள போகிறோம் போகிறான், பையன் இல்லை ஒரு ஆம்பளை, நான் கிணத்துல விழுந்து சாவ போகிறேன்னு ஒரு ஆள் ஓடுறாரு. சரி, நம்மளே பல பாவமெல்லாம் செய்கிறோமே, இந்த ஆளை எப்படி தடுக்கணும்னு இருப்பீங்களா? போய் தடுப்பீங்களா? தடுக்க தானே செய்வீங்க. அப்போ நம்ம எப்படிங்க பார்க்க மாட்டீங்க, அவரை தடுக்கணும், அதுதான் நோக்கம். அதே போலத்தான் நீங்கள் ஒரு வீட்டில் குழந்தை விளக்கு எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, அதில் போய் கை வைக்க போகுது, சுற்றும்ல. மண்ணெண்ணெய் விளக்க சொல்கிறேன், இப்போ கரண்ட் லைட்டை சொல்லலை, மண்ணெண்ணெய் விளக்கு அப்போ உடனே தடுப்போம். நம்ம ஏன் தடுக்கிறோம்? பிள்ளையுடைய கையை சுட்டுரும் அப்படிங்கிறதுனால தான். ஆனால் இப்போ நான் கேட்குறேன், பிள்ளையுடைய கையை இந்த உலகத்தின் நெருப்பு சுட்டுவிடும் என்பதற்காக அந்த குழந்தையை தடுக்கிறீர்களே, அந்த மனிதனை நாளை நரக நெருப்பு சுட்டுவிடும் என்பதற்காக ஏன் தடுக்காமல் இருக்கிறீர்கள்? கிணற்றில் ஒருத்தன் விழுந்தாக்கா விழுந்துடக்கூடாது மோத்தா போறான்னு தடுக்கிறீங்கல்ல, நரகத்து கிணற்றிலே ஒருவன் விழப்போகிறான் என்றால் ஏன் தடுக்காமல் இருக்கிறீர்கள்? தடுங்க. அப்போ ஒவ்வொரு மனிதன் செஞ்சுக்கிட்டே இருக்கணுங்க. அதுக்குண்டு சிரமம் இல்லை. உங்களால் முடிந்ததை நூற்றுக்கு நூறு மார்க்க விளக்கம் அளிப்பது உலமா பெருமக்களாக இருந்தாலும் உங்களுக்கு தெரிந்ததை சொல்லலாம் தானே. இப்போ உதாரணத்துக்கு பொய் பேசக்கூடாதுன்னு இருக்குது, அது யாருக்கும் தெரியாது, உங்களுக்கு எல்லாம் தானே தெரியும். ஒரு நாள் பொய் பேசுகிறான், டேய் பொய் பேசாதப்பா பெரிய பாவம்ப்பா சொல்லலாம் தானே. அப்படி சொல்லிக்கொண்டே இருந்தால் குற்றங்கள் குறைந்து போய்விடும், நல்லவைகள் நிறைந்து வந்துவிடும். ஏன்னா குர்ஆன் அல்லாஹ் சொல்றான், வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபி ஹுஸ்ர், காலத்தின் மீது சத்தியமாக மனிதன் நஷ்டத்திலே இருக்கிறான். ஆனால் மனிதனில் ஒரு விதிவிலக்கு இருக்குது, அவங்க நஷ்டத்தில் கிடையாது. அது யாரு? இல்லல்லதீன அமனு வ அமிலு சாலிஹாத், ஈமான் கொண்டு நல்வணக்கம் செய்பவர்கள். அதற்கு அடுத்து இதுதான் இப்போ நமக்கு பாயிண்ட்டு, வத்தவாசௌ பில் ஹக்கி, ஒருவருக்கொருவர் நல்லது செய்ய வேண்டும் என்று அறிவுரை கூறிக்கொள்வார்களே இவர்களை தவிரங்கிறான். இப்போ இவங்க அவங்கள பார்த்து சொல்லணும், அவங்க இவங்கள பார்த்து சொல்லணும். இப்படி இந்த நடைமுறை கொண்டு வாங்க, சமூகம் திருந்துருங்க. நம்மளை கேட்க யார் இருக்கிறா என்று நினைப்பதனால தாங்க சில இளைஞர்கள்லாம் தப்பு பண்ணுறாங்க.
யார் கேட்க முடியும்? கேட்டால் விட்டுருவானா இவர்? அப்படின்னா என்ன அர்த்தம்? நான் நரகத்துக்கு போய் தான் ஆவேன், யார் என்னை தடுக்குன்னு கேட்குற மாதிரி இருக்குது. பெரியவங்க அறிவுரை சொன்னால் கேளுங்கங்க, அதுக்குன்னு ஒரு மரியாதை கொடுங்க. அது உங்களுக்காக தானே சொல்கிறாங்க. நீங்கள் எக்கேடு கெட்டு போகணும்னு சொன்னாக்கா சொல்ல தேவையில்லை. நீங்களும் நல்லவர்களாக வாழ வேண்டும், வல்லவர்களாக வாழ வேண்டும், இறைவனிடத்திலே புரிந்து கொள்ளப்பட்டவர்களாக திகழ வேண்டும் என்பதற்காக தான் பெரியவங்க சொல்கிறாங்க. அதனால் பெரியவர்கள் அறிவுரை அது கேளுங்க, ஒருவருக்குள் சொல்லிக் கொள்ளுங்க. உங்கள் நண்பர்களும் அப்படி தான். ஆனால் நண்பர்களில் ஒரு நண்பன் இன்னொரு நண்பனை பாவம் செய்ய கூப்பிடுவான், அவன் தான் நல்ல நண்பனாக தெரிவான். இன்னொரு நண்பன் டேய் இதெல்லாம் செய்யக்கூடாதா பாவம் தான் சொன்னால் அவனையெல்லாம் தள்ளி சொல்லுவாங்க. ஏன்னா அந்த அந்த இள வயசு இள வயசு அந்த மாதிரி ஆக்கி கொடுக்குது சில பேரை. நல்லதை நீங்கள் ஒருவருக்கொரு சொல்லிக் கொள்ளுங்கள். இளைஞர்களாக இருந்தாலும் முதுமை அடைந்தவர்களாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் அவங்க தான் நஷ்டத்திலே இல்லை, நல்லவங்க இல்லை. இந்த மனித சமூகம் நஷ்டத்தில் தான் இருக்கிறது என்று இறைவன் குர்ஆனிலே சொல்லி காட்டுகிறான். சரி, அப்படி நல்லது சொல்லுகின்ற போது இந்த சமூகம் சும்மா விடுமா? ஏளனம் செய்வது, கிண்டல் செய்வது, பரிகாசம் செய்வது. ஆ வந்துட்டாருப்பா அப்படி சில பேர், இவருக்கு வேறு வேலையே இல்லைப்பா அப்படி சில பேர் கிண்டல்கள்லாம். இதெல்லாம் முன் காலத்து சமூகம் செய்த செயல் அல்லவா? ஹதரத் நூஹ் அலைஹிஸ்ஸலாத்தை அப்படி தானே எல்லாம் கிண்டல் பண்ண, யஸ்ஹரூன் அல்லாஹ் குர்ஆன் சொல்றான், கிண்டல் பண்ணினார்கள், கேலி பேசினார்கள். ஆனால் விட்டார்களா? நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஏறத்தாழ தொள்ளாயிரத்து ஐம்பது வருடங்கள், அல்ஃப சனத்தின் இல்லா ஹம்சீன ஆமா அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். தொண்ணூத்தி தொள்ளாயிரத்து ஐம்பது வருடங்கள், தொள்ளாயிரத்து ஐம்பது வருடங்கள் சொன்னாங்கன்னு சொன்னால் எவ்வளவு பெரிய கஷ்டத்தையும் சிரமத்தையும் அவங்க சுமந்துட்டு இருப்பாங்க பாருங்க. விடலையே. அல்லாஹ் குர்ஆன்ல நல்லவர்களை பற்றி அப்படி தான் சொல்றான். யுஜாஹிதூன ஃபீ சபீலில்லாஹ், இறைவனை பாதையிலே தியாகம் செய்யக்கூடியவர்கள். வலா யஹாஃபூன லௌமத்த லாயிம், பழிப்பவர்களின் பழிப்பை கண்டு அஞ்ச மாட்டார்கள். அவர்கள்தான் இறைவனின் பக்கம் தியாகம் செய்யக்கூடியவர்கள். நபிமார்கள் அப்படி வாழ்ந்தாங்க, இமாம்கள் அப்படி வாழ்ந்தாங்க, இறை நேசர் அப்படி வாழ்ந்தாங்க. யார் என்ன சொல்லட்டும், சத்தியத்தை நான் சொல்லுவேன், அப்படிதான் வாழ்ந்தாங்க. அல்லாஹ் குர்ஆனில் பேசுகிறான் இதை. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அப்படிதான் எந்த அளவுக்கு வந்தாங்க. லைல்லம் தன்தஹி யா நூஹு லத்தகூனன்ன மினல் மர்ஜூமீன். நூஹ் அலைஹிஸ்ஸலாம் பார்த்து அந்த சமூகம் சொன்னது, விட்டுருங்க இதெல்லாம், அது கூடாது, இது கூடாது, இது தப்பு, அது பா, அதெல்லாம் விட்டுருங்க, இல்லை கல்லெறிந்து நீங்கள் கொல்லப்படுவீர்கள். எவ்வளோ பெரிய வாசகம் பார்த்தீங்களா? நமக்கு ஏங்க வம்பு? சில பேருடைய வாப்பா அம்மா சொல்லுவாங்க பிள்ளைய பார்த்து, உனக்கு ஏன்டா வம்பு, நீ பாட்டு உன் வேலையை பார்க்க சொல்ல வேண்டியதாடா அப்படி வாப்பா அம்மாவே சொல்லுவாங்க. சில இளைஞர்கள் அவன் நல்லது சொல்ல ஆரம்பி, சில இளைஞர்களுக்கு நான் நல்லது செய்யணும் நல்லது சொல்லணும்னு இருக்கும். அது பிரச்சனை ஏற்பட்டாக்க வாப்பா என்ன சொல்லுவாங்க, நீ ஒன்று ஹாரூனில் மற்ற மாதிரி இருக்க வேண்டியது தானே, அப்படியெல்லாம் சொல்லக்கூடியவங்களாம் இருக்கிறாங்க. நல்லது செய்வதிலிருந்து என்றைக்கும் பின்வாங்காதீர்கள். நபியும் அப்படி தான் வாழ்ந்தாங்க. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நெருப்பு குண்டத்திலே தூக்கி போட்டார்களே, விட்டார்களா தனது பணியை?
அல்லாஹ் என்ன பரிசு கொடுத்துட்டான்? யா நாரு கூனி பருதம் வ சலாமா, நெருப்பே இதம் தரும் குளிராக நீ மாறிவிடு. அப்படி சுகத்தை கொடுத்துட்டான்ல. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொல்ல வேண்டும் என்றார்கள். ஃபிரௌன் சொன்னான், நான் உன்னை கொல்லுவேன்னா. எல்லாம் பாதுகாத்துட்டான மூசா அலைஹிஸ்ஸலாத்தை. ஃபிரௌனை தான் அழிச்சான் அந்த நைல் நதியில. அதனால யாரும் அவர்கள் வர எந்த அளவுக்கு போனாங்க அந்த சமூகம் தெரியுமா? நபிமார்களை கொன்று போட்டார்களே, கொலை செய்தாளுங்க. எவ்வளோ பெரிய வக்கிரம் பார்த்தீங்களா? அதையும் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றானே, இன்னல்லதீன யக்ஃபுரூன பிஆயாத்தில்லா, இறைவனுடைய அத்தாட்சிகளை மறுக்கக்கூடியவர்கள், வயக்துலூன நபியீன பிகைரி ஹக்கின், எந்த நியாயமும் இல்லாமல் நபிமார்களை கொலை செய்தார்கள். வயக்துலூன அல்லதீன யௌமுரூன பில் கிஸ்த், நல்லது சொன்னாங்கல்ல, அந்த நல்லது செய்யணும் தீய செய்யக்கூடாது, அவங்களையும் கொண்டு போட்டாங்க அந்த சமூகம். அல்லாஹ் குர்ஆன்ல பாடமா சொல்லித் தர்றாங்க. ஆனாலும் அவர்கள் நிலையாக இருந்து தம்முடைய காரியத்தை செய்தார்கள். இப்ப நல்லது மற்றவர்களுக்கு வேண்டும் என்று நாம் விரும்ப வேண்டும். ஏன் நல்லவங்களா இருக்க நம்ம நமக்கே விரும்புகிறோம்ல, மற்றவங்களும் நல்லவங்களா இருக்கட்டும் சொல்லுங்க, தீயது செய்யக்கூடாதுன்னு தடுங்க. இது நபிமார்கள் செய்த அறப்பணி. இந்த சமூகத்தில் நல்லோர்கள் செய்ய வேண்டிய அறப்பணி, சிறந்த பணி. அப்படி ஒரு பணி செய்ய வேண்டும் என்கின்ற கடமை இருப்பதால் தான் இந்த சமூகமே எல்லா சமூகங்களை விடவும் சிறந்த சமுதாயம் என்கின்ற பெயரை பெற்றிருக்கிறது என்றெல்லாம் இறைவன் சொல்கிறான். நல்லது சொல்வதற்கும் தீயதை தடுப்பதற்கும் எல்லாம் வல்ல இறைவன் நமது அனைவருக்கும் தௌஃபீக் செய்தருள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.